நோவா இந்த கர்த்தருடைய கண்களை கிருபை பெறத்துக்கு அவர் நீதிமானா இருந்தார், உத்தமனா இருந்தார், கர்த்தரோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். ஆனா நம்ம எப்படி கிருபை பெற்றோம்? ஹல்லேலூயா. இலவசமாய் பெற்றோம். ஹல்லேலூயா. இயேசுவா நம்ம நீதிமானா இருக்கும் போதல்ல, உத்தமனா இருக்கும் போதல்ல, அவரோட சஞ்சரிக்கும் போது அல்ல, நமக்கு இலவசமா அவருடைய பாடுபட்டு அவருடைய பாடுகளை நம்ம கிருபை பெற்றிருக்கிறோம். ஹல்லேலூயா. நம்ம அதுக்கு பாத்திரனே அல்ல. இப்ப கண்களில் க- க- கண்களிலிருந்து கிருபை பெறுவதற்கு நோவா என்ன செஞ்சாரோ அதை நம்ம பெற்ற நம்ம இனிமேல் செய்யணும். ஹல்லேலூயா. அவர் நீதிமானா இருந்தார், உத்தமனா இருந்தார், தேவனோட சஞ்சரித்தார், கிருபை கிடைச்சது. ஆனா நமக்கு அப்படி இல்லை. நம்ம நீதிமானும் கிடையாது, உத்தமனும் கிடையாது, கர்த்தரோட சஞ்சரிக்கவும் இல்லை. பாவிகளாய் நம்ம இருக்கும் போதே ஏசப்பா நமக்காக பூமியில வந்து ரத்தம் சிந்தி அவருடைய பா நம்ம என்ன சொல்றது, அவரோட ரத்தத்தினால் நமக்கு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்து போயிருக்கிறார். ஹல்லேலூயா.